ஒரு காலம் நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா, உங்களை எப்போ நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா பார்க்கவே வேண்டாம். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க, உங்களை பார்க்காதீங்க. ஸோ உங்களை பார்க்காதீங்க. உங்களை பார்த்தா நீங்க விழுந்துருவீங்க. ஏன் அப்படின்னா நம்ம அவ்வளோ திறமைசாலிகள் அல்ல, நம்முடைய முன்னோர்களும் அவ்வளோ திறமைசாலிகள் அல்ல, நம்ம பெரிய கோடீஸ்வரர்கள் அல்ல. சிலருக்கு அவங்கள பார்க்கும்போதே அவங்களுக்கு பயமா பயமா இருக்குது. இந்த வயசுலேயே நான் இவ்வளோ பலவீனமா இருக்கிறேனே, நான் எப்படி என் பிள்ளைகளை காப்பாற்ற போறேன்? இந்த வயசுலேயே எனக்கு ஒண்ணுமே வாய்க்கலையே, நான் என்ன பண்ண போறேன்? அவங்கள பார்த்து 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 நான் வேஸ்ட்டு, நான் சம்பாதிக்கல, நான் முன்னேறல, நான் எல்லாரும் மாதிரி ஞானமா இல்லை, நான் அறிவுள்ளவனா இல்லை, எனக்கு எல்லாத்துலேயுமே ரொம்ப நான் டவுனா இருக்கிறேன், நான் எல்லாம் செய்ய முடியாது. இல்லை இல்லை இல்லவே இல்லை, உங்களை பார்க்கவே வேண்டாம். நம்ம மண்ணு தான், நம்ம மண்ணு தான். ஆனா நமக்கு ஒருத்தரை நம்ம ஒருத்தரை பிடிச்சிருக்கோம்ல, அவர் ரொம்ப பெரியவர், அவர் ரொம்ப பெரியவர். விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? அந்த மாதிரி யார் இந்த யாராவது ஒருத்தருக்கு ஆண்டவர் பேசிட்டு இருப்பார். உங்க மனசுல அப்படிதான் இருக்கலாம். உங்களை பார்த்து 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 நான் தகுதி இல்லை, நான் சொல்றேன், அந்த வார்த்தை தான் உங்களை உயர்த்த போகுது. ஆமேன்னு சொல்லுவோம்.